அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கணக்கன்பட்டி கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்ற வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். பழனியிலிருந்து திண்டுக்கல் போகக்கூடிய ரோட்டில் ஆயக்குடி அப்படிங்கிற ஒரு ஊர் தாண்டின உடனே கணக்கன்பட்டி அப்படிங்கிற இந்த ஊர் வரும். இந்த ஊரில் வந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழி வந்து பிரிஞ்சு போகும். அதில் தான் வந்து நம்ம கணக்கன்பட்டி சத்குரு மூட்டை சுவாமிகள் அவருடைய ஜீவசமாதிக்கு வந்து நம்ம போகணும். இங்கே வந்து நீங்கள் ப்ரைவேட் பஸ்லேயோ இல்லை கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து நீங்கள் கணக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கினாலும் நீங்கள் போவதற்கு ஷேர் ஆட்டோஸ் வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கோயிலிருந்து ரிட்டன் இந்த மெயின் ரோட்டுக்கு வர்றதுக்கும் ஷேர் ஆட்டோஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு ட்ரிப்புக்கு ஒருத்தருக்கு வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கார்லேயோ வேன்லேயோ பஸ்லேயோ எதில் வந்தாலும் சரி, பார்க்கிங் ஃபெசிலிட்டி அங்கே சூப்பராகவே இருக்குது. நீங்கள் அங்கே வந்து பார்க் பண்ணிக்கலாம், ஃப்ரீ தான். அந்த ஜீவசமாதிக்கு நம்ம போகும்பொழுது என்னென்னலாம் வாங்கிட்டு போகணும், அவர் எப்படி வழிபாடு செய்யணும், அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போது வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நம்மளுடைய சேனலில் வந்து நிறையா வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் வந்து சர்க்குரு அவர்கள் வந்து எல்லாருக்கும் மரத்தடியில் வந்து ஞான உபதேசம் செஞ்சுருக்கிறதா நம்ம சொல்லியிருக்கோம். அந்த இடம் வந்து இதுதான். இந்த மரத்துக்கு கீழே உட்காந்து தான் ஞான உபதேசம் பண்ணார். இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கனாலும் தெரியும், இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கனாலும் தெரியும். இந்த மரத்துக்கு கீழே தான் உட்காந்து எல்லாருக்கும் நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவார். இங்கே இந்த இடத்துல தான் நிறைய பேர் எல்லாருமே உட்காந்து சாமியினுடைய போதனைகள் எல்லாமே கேட்பாங்க. உள்ளுக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மரத்தடியில் தான் வந்து அவர் உட்காந்து எல்லாருக்கும் ஞான உபதேசம் செஞ்சார். அதை தான் வந்து எல்லோரும் வந்து இன்னும் வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. நீங்கள் இதுக்குள்ளே இப்படி உள்ளே வந்து இப்படி மரத்தை சுற்றி இந்த வழியில் அப்படியே வெளியில் போகிற மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. இது பக்கத்துலேயே வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் குடியிருந்த வீடு, அப்புறம் வந்து அவர் இருக்கும் பொழுது நிறைய பேர்த்த வந்து மரத்தை வந்து சுத்த சொல்லுவாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மரமும் வந்து இங்கே தான் இருக்குது. அதையும் வந்து நான் காமிக்கிறேன். இப்போ வந்து முதல் இருந்ததை விட இப்போ நிறையா ரெனோவேஷன் பண்ணி பெயிண்டிங்கெல்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. இதுதான் வந்து அவர் வாழ்ந்த வீடு. உள்ளுக்குள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனாலும் உங்களுக்காக வந்து நான் உள்ளுக்குள்ளே வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். அவர் யூஸ் பண்ண கட்டில் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அதை வந்து இப்போ நான் காமிக்கிறேன். நிறைய அரசியல்வாதிகள், திரையுலக பிரபலங்கள், சூர்யா, அப்புறம் வந்து யோகி பாபு, பாக்கியராஜ் சார், இது மாதிரி நிறைய பேர் வந்து இங்கே வழிபாடு செஞ்சுருக்காங்க. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் வந்து உயிரோடு வாழும் பொழுது இந்த வீட்டில் தான் வந்து குடியிருந்தார். உள்ளுக்குள்ளே ஒரு ரூம் மாதிரி இருக்கும், அங்கேயும் வந்து அவர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து அதை பூட்டிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து அவர் வாழ்ந்த வீடு. இந்த வீட்டுக்கு அப்படியே இங்கே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மரம் இருக்கும். இந்த மரத்தை தான் வந்து அவர் எல்லாருமே வந்து சுத்த சொல்லுவார். இந்த மரத்தினுடைய பெயர் வந்து விரிய மரம்.
அவரை தரிசனம் செய்யறதுக்கு, அவர்கிட்ட வந்து போதனைகள் கேட்கறதுக்கு வரவங்க எல்லாத்துக்கிட்டேயும் இந்த மரத்தை தான் வந்து சுத்த சொல்லுவார். அவர் சொல்கிற வரைக்கும் சுற்றிட்டே இருக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மத்தியானம் சாயங்காலம்னு கூட பார்க்காம பொறுமையாக அவங்க பாட்டில் அப்படியே சுற்றிட்டே இருப்பாங்க. திடீர்னு வந்து அவர் போதுண்டா வாடா இங்க அப்படின்னு கூப்பிடுவார். வந்து அவர் சொல்கிறத வந்து கேட்பாங்க. அவரே வந்து கரெக்டாக சொல்லுவார், என்னடா உன் குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதுக்கு தான் வந்திருக்கியா, சரி சரி இந்தா போ, சரியாக போயிரு, சீக்கிரம் போ அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கை சொல்லி அனுப்பிச்சி விட்ருவார். அதோடு வந்து அவங்க பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். அவர் வந்து ஆசி வழங்கி திருநீர் இது மாதிரி ஏதாவது இருந்தால் கொடுத்துருவார். அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா புகையிலை, ஜூஸஸ், அந்த 10 ரூபா ஜூஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, மேங்கோ மிரிண்டா மாதிரி இந்த மாதிரி 10 ரூபா ஜூஸஸ்ஸு, அப்புறம் பூந்தி மிச்சர், இந்த மாதிரி பொருட்கள் தான் அவர் விரும்பி சாப்பிடுவார். அதனால் அதை வந்து வாங்கிட்டு வந்து சாமிக்கு கொடுப்பாங்க. இது வந்து அவர் இருக்கும் பொழுது அவருக்காக யூஸ் பண்ண காரு, அந்த ஆம்னி வேன் மாதிரி இருக்கும், அதுதான் வந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. இது ஒரு ஆம்னி. அது மட்டும் இல்லாமல் ஜீவசமாதிக்குள்ளே இன்னொரு ஆம்னி இருக்குது. அது இது ரெண்டுமே வந்து அவர் வந்து யூஸ் பண்ணது தான். அவரோட ஞாபகார்த்தமாக வந்து நல்லா நீட்டாக கவர் பண்ணி பத்திரமா ஞாபகமாக வச்சுருக்காங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து நடக்கணும் அப்படின்னா ஒரு பேப்பரில் எழுதி அதை கைத்தை கட்டி தொங்க விடுங்கன்னு சொல்லி இந்த மரத்தையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்கிட்டாங்க. மரத்தினுடைய வளர்ச்சி ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால் இந்த நிர்வாகத்திலிருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் வச்சு இப்போ வந்து ஒருத்தர் கூட அந்த மாதிரி எழுதி கட்டுறதில்ல. மரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும், மரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக வளர்ச்சியோடு இருக்குது. இந்த இடமே வந்து வேறு மாதிரி மாறிடுச்சு, சூப்பராக இருக்குது. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் வைங்க, கமெண்ட் பாக்ஸில் வைங்க. வாய்ப்பு இருந்தால் நேரில் வந்து இவர் தரிசனம் பண்ணுங்கள். இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போய் அந்த ஜீவசமாதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே வந்து 2 இடத்துல கார் பார்க்கிங் இருக்குது. அங்கே நிறுத்தினாலும் சரி, இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே வந்து இந்த இடத்துல நீங்கள் கார் பார்க்கிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இங்கேயும் வந்து பெரிய அளவில் கார் பார்க்கிங் வசதி இருக்குது. பஸ் எல்லாம் உள்ள அலௌடு இல்லை, கார் மட்டும்தான் அலௌடு. காரு, பைக்கு, செப்பல் ஸ்டாண்டும் வெளியில் அவைலபிள் தான். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டாய்லெட்ஸும் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் வந்து இங்கே செப்பல்ஸ் வந்து விட்டுட்டு நீங்கள் உள்ளே போய்க்கலாம். அன்னதானத்துக்காக நீங்கள் நன்கொடை வழங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா வெளியிலேயே வந்து ஒரு நன்கொடை வழங்கும் இடம் இருக்குது. அதையும் வந்து நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த என்ட்ரன்ஸுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நன்கொடை வழங்குற இடம் வந்து இங்கே இருக்குது. இங்கே நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ரசீதும் கொடுத்துருவாங்க.
கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி வந்து இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கே வேறு மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்லெல்லாம் பதிச்சு இங்கே இவ்வளோ பெரிய ஷெட்டு போட்டு டோட்டலாக வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. பட் நாங்கள்லாம் முதல்லலாம் வந்து பார்க்கும்பொழுது இங்கே வெறும் மண் தரை தான் இருக்கும். இப்போ வந்து இவ்வளோ பெரிய அளவில் வந்து ஷெட்டெல்லாம் போட்டு பக்தர்கள் தங்குவதற்காக எல்லாமே பண்ணியிருக்காங்க. நீங்கள் இவரை வழிபாடு செய்வதற்கு உள்ளே போகும்பொழுது ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறதுனாலும் சரி, உள்ளுக்குள்ளேயே வந்து சின்ன சின்ன கடைகள் வந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து அரிசி மூட்டை வாங்கணுன்னாலும் இங்கே உள்ளுக்குள்ளேயே இருக்குது. அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 5 கிலோ, 10 கிலோ, 25 கிலோ இந்த மாதிரி அரிசி மூட்டை சிப்பங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே உள்ளுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அன்னதான நன்கொடை பெரும் இடம் வந்து இங்கே இருக்குது. இங்கேயும் கூட நீங்கள் அன்னதானத்துக்கு வந்து கொடுத்துக்கலாம். சிறப்பு பூஜைகள் வந்து எப்பப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ளெக்ஸில் போட்டிருக்காங்க. பொதுவாக வந்து கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் வந்து நிறைய போதனைகள் சொல்லுவார். அவர் சொன்ன போதனைகள் வரிகள் எல்லாமே வந்து சின்ன சின்ன ஃப்ளெக்ஸில் வந்து பிரிண்ட் பண்ணி இந்த உள்ள ஜீவசமாதிக்கு உள்ளுக்குள்ளே வந்து சுற்றியும் மாட்டியிருப்பாங்க. நீங்கள் வந்து போகும்பொழுது பொறுமையாக ஒவ்வொன்றா அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். நாங்கள் போய் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அதெல்லாம் படித்து பார்க்கும்போது உண்மையிலேயே கொஞ்சம் பூரிப்பாக தான் இருந்தது. அவர் சொல்கிற விஷயங்களை வந்து நம்ம ரீட் பண்ணி பார்க்கும்பொழுது நம்மளும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு கூட அது இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம்தான் வந்து கணக்கன்பட்டி சுவாமியினுடைய ஜீவசமாதி. அவருடைய உடலை வந்து இங்கே தான் வந்து ஜீவசமாதி பண்ணியிருக்காங்க. அவர் உயிர் வந்து பிரிந்த பிறகு அவருக்கு பண்ண வேண்டிய அந்த காரியங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணி இங்கே வந்து ஜீவசமாதி வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்காக கிளியராக பொறுமையாக உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதை பார்த்து நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் மனசார நினச்சிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய வேண்டுதலை வைங்க. மனசார நம்புங்க நடக்கும்னு சொல்லி. இது வந்து எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, வெளியூர்லேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து பார்க்க முடியாத அன்பர்கள் இந்த வீடியோ மூலமாக வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே உள்ளுக்குள்ளேயும் வந்து சின்ன சின்ன கடைகள் வந்து இருக்குது. அவருடைய ஃபோட்டோ, அவர் ஞாபகார்த்தமாக அந்த கயிறு, இதெல்லாமே வந்து நீங்கள் உள்ளேயே வாங்கிக்கலாம். அவர் சொல்லக்கூடிய போதனைகளில் முக்கியமான ஒரு போதனை வந்து பார்த்திங்கன்னா, 4 பேருக்கு வயிறார சோறு போடணுண்டா சாமி அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதனால் இங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அன்னதானம் தான். வெளியூர்லேருந்து வரவங்க எல்லாருமே வந்து அரிசி மூட்டையை நிறைய வாங்கிட்டு வந்து இங்கே சாமிக்காக கொடுப்பாங்க. அது வந்து இங்கே பின்னாடி வந்து அன்னதான கூடம் இருக்குது. அங்கே வந்து தினமும் நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு வந்து செஞ்சு போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ உங்களால் முடியுதோ அதை நீங்கள் வந்து அன்னதானம் போடுங்க. மற்றவங்களுக்கு வந்து வயிறார சாப்பாடு போடுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதில் அன்னதானம் வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியெல்லாம் இந்த ஜீவசமாதியை சுற்றி வர்றதுக்கு அனுமதி இல்லை. பட்டு ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே சுற்றி வர்றதுக்கு அனுமதி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீவசமாதிக்கு பக்கத்துலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ஒரு கவர் போட்டு மூடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே ஒரு ஆம்னி இருக்குது. இவர்கிட்ட நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது விரைவில் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கோவிலினுடைய மிகச்சிறப்பு. இது ஒரு பெரிய நம்பிக்கையாகவே இருக்குது. அதனால் நீங்களும் நல்லா வேண்டிக்கோங்க. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமாவாசை பௌர்ணமி அந்த டயத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மரக்கட்டைகளுக்குள்ளே தான் எல்லாத்தையுமே விடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம போய் சுற்றி சுற்றி அப்படியே சுற்றி நம்ம அன்னதான மண்டபத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அன்னதான மண்டபம் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்னதானம் எதுவாக இருந்தாலும், அது வந்து பணமோ பொருளோ எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து அவங்க எல்லாத்துக்கும் மக்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து பார்த்திங்கன்னா பல மூட்டை மூட்டையாக கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு வந்து அன்னதானம் வந்து மனசார கொடுத்துட்ருக்காங்க. பெரிய அன்னதான மண்டபம் இருக்குது. இங்கே வந்து தினமும் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. நீங்களும் வந்து நன்கொடை கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கேயும் வந்து நன்கொடை கொடுக்கலாம். அன்னதான மண்டபத்துக்கு உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றதையும் காமிக்கிறேன். இங்கே வந்து செல்ஃப் சர்வீஸ் மாதிரி தான். இங்கே தட்டெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அதே மாதிரி நம்ம வாஷ் பண்ணி வச்சிடணும். ஹேண்ட் வாஷ் வந்து இங்கே இருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு அன்னதான மண்டபம் இருக்குது. எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களா? உட்காந்து சாப்பிட்றதுக்கு டேபிள் சேர் ரெண்டுமே இருக்கும். அதாவது சேர் இல்லை, சின்ன அந்த டைனிங் செட் அப்படியே இருக்குது. நம்ம வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். நம்மளே வந்து லைனில் நின்று வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு தட்டை கழுவி வச்சிடணும். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச நன்கொடையும் கொடுங்க. சத்குரு பழனிசாமிகள் அவர்களுடைய இந்த இடத்துல வந்து 11ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா வந்து நடக்க போகுது. அது என்னைக்கு அப்படின்றத நான் சொல்கிறேன். 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை வந்து மகா குரு பூஜை நடக்கும். அதனால் பக்தர்கள் வந்து விரதம் இருந்து மாலை அணிஞ்சு இங்கே வந்து வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் இங்கே வந்து பண்ணிக்கலாம். மேற்கொண்டு எல்லா தகவல்களும் இந்த ஃப்ளெக்ஸில் இருக்குது, அதை ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
நாங்கள் அவரை வழிபாடு செஞ்சுட்டு அன்னதான மண்டபத்தில் அன்னதானமும் சாப்பிட்டு என்னால் முடிஞ்ச ஒரு தொகையை வந்து அன்னதானத்துக்காக நானும் கொடுத்துட்டேன். வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்களும் வந்து அன்னதானம் கொடுங்க, 4 பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க. நம்மளுக்கு வந்து ரொம்பவும் ஒரு புண்ணியம் கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என் பெயர் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.